பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக, பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக, உம் சுத்தமுள்ள ரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, உம் சுத்தமுள்ள ரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் யான், என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் யான்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று தாவீது ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஜெபம் இந்த லெந்து நாட்களே நம்முடையதாகட்டும். ஆண்டவர் நம்மிடத்திலே சுத்த இருதயத்தை எதிர்பார்க்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரிடத்திலே சுத்திகரிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு தீட்டுப்பட்ட நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்படும்படியாக நாம் கேட்க அழைக்கப்படுகிறோம். தாவீது அரசர் அவர் பாவம் செய்த சமயத்திலே எழுதின சங்கீதம்தான் இது. ஆனால் அவர் கர்த்தரண்டை திரும்பி வந்து சுத்த இருதயத்தை கேட்டது நிமித்தமாக நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை தேவன் பார்த்து அவரை சுத்திகரித்து அவரை புதிய மனிதனாக மாற்றுகிறதாக நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, மாற்கு 7ஆம் அதிகாரத்திலேயும் 21ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரை எதெல்லாம் நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுத்தும், நம்முடைய இருதயத்தை அசுத்தப்படுத்தும் என்று சொல்லி இயேசு சொல்கிறதாக நாம் பார்க்கிறோம். மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். ஆம், இந்த பொல்லாங்கான காரியங்கள் இந்த நாட்களிலே நம்மிடத்திலே இருக்கிறதா என்று நாம் சோதித்து பார்த்து ஆண்டவரிடத்திலே சென்று அது அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நாம் சுத்திகரிக்கப்பட்டவர்களாக காணப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். 1858ஆம் வருஷத்திலே லண்டனிலே ஒரு பெரிய துர்நாற்றம் ஏற்பட்டது. The great sting என்று சொல்லப்படுகிறது. அது எதனால் ஏற்பட்டதென்றால், தேம்ஸ் நதி கரையிலே வந்து குவிந்த சாக்கடைகள், கழிவு பொருட்கள், தொழிற்சாலையிலிருந்து வந்த கழிவு பொருட்கள் இவையெல்லாம் வெப்பத்தினாலே காய்ந்து அது பயங்கரமான ஒரு துர்நாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிவிட்டது. அதனாலே காலரா வந்து அங்கே உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். இதற்காக சிவில் என்ஜினியர் ஜோசப் பசல்கெட்டின் என்பவர் ஒரு அருமையான ஒரு கருத்து கூறினார். தேம்ஸ் நதியிலே எந்த விதமான கழிவு பொருட்களும் வந்து கலக்காமல் அது வேறு விதமாக மாற்றப்பட்டு அதற்கு கழிவு வெளியே செல்வதற்கு அமைப்புகள் கட்டப்பட்டு, கரைகள் கட்டப்பட்டு அந்த தேம்ஸ் நதி சுத்தமாக காக்கப்பட வேண்டும் என்று கூறினார். அவ்விதமாகவே அவர்கள் செய்து அதில் இருந்த கழிவு நீரையும் பம்பிங் நிலையங்கள் அமைத்து அதன் மூலமாக வெளியேற்றியதன் நிமித்தமாக லண்டன் மறுபடியும் புது பொலிவு பெற்றது. நாமும் நம்முடைய இருதயத்திலே மாற்கு 7:21-22 சொல்லப்பட்ட காரியங்கள், நம்மை தீட்டுப்படுத்தக்கூடிய காரியங்கள் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்குமானால் அதை இந்த நாளிலே எடுத்து போட்டு புதிய இருதயத்தை கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெற்று அனுபவித்து கர்த்தருக்காக வாழ்வோமாக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தாவீது ராஜாவை போல தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று சொல்லி இந்த நாளிலே யாரெல்லாம் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் சுத்தமான இருதயத்தை தாரும். மாற்கு 7ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட காரியங்கள் நிமித்தமாக அந்த இருதயம் தீட்டுப்பட்டு இருக்குமே ஆயின் இந்த நாளிலே அந்த தீட்டு அனைத்தையும் இரத்தத்தினாலே எடுத்துவிட்டு சுத்த இருதயத்தை கொடுத்து நாங்கள் சுத்தமுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.